வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரே நாள் ஆயிரத்தி நானூறும், கடந்த மூன்று நாட்கள் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படவில்லை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரமா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது எழுபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் போனது, இப்போ எழுபத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்துக்கு கீழே சரிஞ்சு காணப்படுற வேலையில மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்துக்கு கீழே சரியுமா அப்படிங்கிறதா இந்த வாரத்தோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இது எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேலே போனது இப்போ எழுபத்தி ஓராயிரம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கடந்த ஒரே நாளில் ஆயிரத்தி நானூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. கடந்த மூன்று நாட்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அவங்க முக்கியமாக சொல்ற காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தைன்னு சொல்லலாம். அமெரிக்க பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுறது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே நாள்ல ஆயிரம் புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இப்படி ஒரே நாள்ல ஆயிரம் புள்ளிகள் உயர்ந்து காணப்படுற காரணத்தால இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூன்றாயிரம் நாற்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை கடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்க சூழல்ல பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து நம்மளுக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்துல மிகப்பெரிய சரிவுகளை ஒட்டு மொத்தமாக எதிர்பார்க்கலாம். போன வாரத்துலேயும் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தோட தொடக்கத்துல இருந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு.